கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரேயர் பதினொன்று ஒன்று.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது.
விசுவாசம் என்பது உணர்ச்சி அல்ல. நான் ஒரு சுகத்தை பத்தி உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். உங்க வாழ்க்கையில எல்லா பகுதிகள்லையுமே நீங்க விடுதலை அப்படிதான் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அந்த கிருபையை பெற்றுக்கொள்றதா இருக்கட்டும், அவருடைய பலத்தை பெற்றுக்கொள்றதா இருக்கட்டும், அவருடைய உறவுல நெருக்கமா போறதா இருக்கட்டும், நமக்கு அங்க என்ன தேவை? விசுவாசம்தான் தேவை. இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமாக்கப்பட்டிருக்கிறேன். நோய் தேவனிடத்திலிருந்து வரல, அவருக்கு அதுக்கு சித்தம், நான் சுகம் பெறுகிறது தான் அவருடைய சித்தம், அதை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தெரிந்திருந்தாலும் நீங்க சுகம் ஆயிட்டீங்களான்னு கேட்டா நோயாளிகள் என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை, இன்னும் எனக்கு என்ன இருக்கு, இருக்குது, வலிக்குது, எப்படியாவது நான் அதுல என்ன செஞ்சிருவேன், பார்த்துருவேன் அப்படின்னா எதுக்காக அவங்க அங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க? சரீரத்துல அதை பார்க்கறதுக்காக. அவங்க உணர்வுகள் மாறி நீ சுகமாயிட்டேன்னு அவங்க என்ன சொல்லணும், சொல்லணும். அந்த உணர்வுகளை நாம நம்புறோம். விசுவாசம் என்பது உணர்வுகள் அல்ல, அது வெளியிருந்து வருகிறதும் இல்லை. விசுவாசம் ஆவிக்குரிய ஒரு விஷயம். எப்படி நம்ம சரீரத்துல கண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, விசுவாசம் என்பது ஆவிக்குரிய கண்கள். அது உங்களுக்கு உள்ளே இருந்து உங்களை உறுதிப்படுத்துகிற ஒரு விஷயம். அது உணர்ச்சிகளுக்கு அப்பாற்பட்டது. நீங்க உணர்ந்தாலும் உணரவில்லை என்றாலும் அந்த சுகம் அதில் இருக்கிறது. நீங்க உணர்ந்தாலும் உணரவில்லை என்றாலும் பரிசுத்தம் உங்களுக்குள் இருக்கிறது. நீங்க உணர்ந்தாலும் உங்க உணர்ச்சிகள் உங்களுக்கு அதை சொல்லவில்லை என்றாலும் வெற்றியில தான் நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நிற்கிறீங்க. அந்த முதல் உதாரணத்தையே பார்ப்போம். இதுல பூ இருக்கு. உங்களுக்கு இதுல பூ இருக்கிற உணர்ச்சி இல்லைங்கிறதுக்காக இதுல பூ இல்லைன்னு அர்த்தமாயிருமா? நம்ம உணர்ச்சி சொன்னாலும் சொல்லவில்லை என்றால் அதுல என்ன இருக்கு? பூ இருக்கு. கண்களால் அதை உறுதி செய்யறவங்க அதை ஏற்றுக்கொள்றீங்க. ஆனா அந்த விசுவாச கண்களால நீங்க உறுதி செய்யலைன்னா அதுல இருக்கிற விஷயம் உங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. உங்க உணர்வுகளும் அதுல இருக்கிறத உங்களுக்கு என்ன செய்யாது, சொல்லாது.
உங்க கண்கள் சொல்லவில்லை என்பதற்காக, உங்க உணர்வுகள் சொல்லவில்லை என்பதற்காக இதுல பூ இல்லைன்னு அர்த்தம் ஆகாது. அதே போலதான் விசுவாசமும். நம்முடைய ஆவிக்குரிய கண்களை நாம் பழக்குவிக்காததினால், அந்த புலன்களை செயல்படுத்தாததினால் அதோட உறுதியை நம்ம என்ன செஞ்சுக்கல, பெற்றுக்கொள்ளல. அந்த கண்கள் திறக்கப்படலை. ஒரு சில இடத்துல அந்த கண்கள் திறக்கப்படுது, ஒரு சில காரியத்துக்கு அந்த கண்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, மூடப்பட்டிருக்கு. அதுல நான் உறுதியை பார்க்காததுனால என் உணர்வுகள் நோயை தான் அது என்ன செய்யும், சொல்லும். ஏன்னா ஆவிக்குரிய பலன்களை நீங்க தொட முடியாது, உங்க மாம்ச கண்களால நீங்க பார்க்க முடியாது, உங்க உணர்ச்சிகளால நீங்க அதை உணரவும் முடியாது. மாம்சத்தில் பிறப்பதெல்லாம் மாம்சமாய் இருக்கும், ஆவியினால் பிறப்பதெல்லாம் எப்படி இருக்கும், ஆவியாய் இருக்கும். நீங்க தொட்டு பார்க்கவும் முடியாது, உணரவும் முடியாது, உங்க மாம்ச கண்களுக்கு அது தெரியாது. நான் என்னுடைய உணர்வுகள் மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் காத்து கொண்டிருந்தால் காத்து கொண்டே தான் என்ன செய்யணும், இருக்கணும். உணர்வுகள் வேற, விசுவாசம் வேற. நிறைய உதாரணங்கள் அதுக்கு சொல்லலாம். பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஒரு பெரிய ஒரு உதாரணம். எல்லா விதத்திலையும் அந்த ஆவிக்குரிய விதியை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பாங்க, கடைப்பிடிச்சிருப்பாங்க. அறிந்தோ அறியாமலோ அங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க அதை கடைப்பிடிச்சிருக்கிறாங்க. எல்லாராலையும் கைவிடப்பட்டு கையில வைத்திருந்த எல்லா பணத்தையுமே விற்று மருத்துவம் பார்த்துட்டாங்க. மார்க் ஐந்தாவது அதிகாரத்துல இருக்கு, நீங்க வாசிச்சு பார்க்கலாம். டாக்டருடைய ரிப்போர்ட் என்னன்னா அவங்க இனிமே பிழைக்க மாட்டாங்க. ஆங்கிலத்துல வசனம் எப்படி சொல்லணும் அப்படின்னா, அவங்க மரணத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்களா, அவங்க நிலைமை மோசமாகிக்கிட்டே இருந்துதான். அந்த சமயத்துல தான் ஏசு கிறிஸ்துவ குறித்து கேள்விப்படுறாங்க. அந்த காலத்துல அந்த நோய் வந்து பக்கத்துல யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. அப்ப உறவுகளால கைவிடப்பட்டிருக்கிறாங்க, நண்பர்களால கைவிடப்பட்டிருக்கிறாங்க, கையில பணம் இல்லை, மரணம் பக்கத்துல வந்து நிக்குது. என்ன வித ஒரு நம்பிக்கையில அவங்க இருந்திருப்பாங்க இல்லையா? அந்த சமயத்துல ஏசு கிறிஸ்துவ குறித்து அவங்க என்ன செய்யறாங்க, கேள்விப்பட்டு. என்ன கேள்விப்பட்டா விசுவாசம் வந்திருக்கும்? எங்க போனாலும் பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கு, நோயாளிகள் சுகமாறாங்க, கண் பார்வை தெரியாதவர்கள் பார்வை அடைகிறார்கள், பேச முடியாதவர்கள் பேசுகிறார்கள், அசுத்தாவிகள் அலறி அடித்து ஓடுகிறது, மரித்தவர்கள் உயிரோடு என்ன செய்யறாங்க, எழும்புறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு என்ன வருதா, விசுவாசம். வந்த உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தீர்மானம் எடுத்து அவங்க பேச்சை மாத்துறாங்க. மரணம் பேசிக்கிட்டு இருந்த இடத்துல ஜீவனை என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. நான் இயேசுவின் ஆடையை தொட்டால் போதும் சொஸ்தமாவேன். நல்லா கவனிக்கணும். இயேசு கிறிஸ்துவ குறிச்சி கேள்விப்படும் போது அவங்க இரத்தப்போக்கு சரியாகல.
நான் இயேசுவின் ஆடையை தொட்டால் போதும் சுகமாவேன் சொல்லி விசுவாசத்தை பேசும்போது அவங்க ரத்தப்போக்கு என்ன செய்யல, சரியாகல. நம்ம சொல்றோமே, நான் கன்ஃபெஷன் சொல்றேன், விசுவாசத்தை தான் பேசுறேன், நான் ஜீவனை தான் பேசுறேன், ஆயிரம் தடவை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நான் தூங்குற வரைக்கும் அதை தான் சொல்றேன். அந்த அம்மா சொல்றதுனால அவங்க அதை என்ன செய்யல, பார்க்கல. சொல்றது ஒரு முதல் படி, அவ்வளவுதான். வாயை திறந்து சொன்னாதான் விசுவாசம் வர ஆரம்பிக்கும். அவங்க சொல்லும் போது ரத்தப்போக்கு சரியாகல. அவங்க என்ன சொன்னாங்களோ அதற்கு ஏற்ற செயலை செய்யறாங்க. இயேசுவின் ஆடையை தொட்டால் அப்படின்னா அவங்க போய் அதை என்ன செய்யணும், தொடணும். பன்னெண்டு வருஷம் இரத்தப்போக்கு நல்லா தெரியும், நாலு நாளைக்கு மேலேயே என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. பனிரெண்டு வருஷம் ஒருத்தங்க உடம்புல ரத்தம் போய்கிட்டு இருந்தா அவங்க படுத்த படுக்கையாக தான் என்ன செஞ்சிருந்திருக்கணும், இருந்திருக்கணும். அவங்க நடந்து போனாங்களா, தவண்டு போனாங்களா, உருண்டு போனாங்களா வேதம் சொல்லலை. ஆனால் போய் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, தொட்டிருக்கிறாங்க. இயேசுவின் ஆடையை தொட்டவுடன் அவர்களுடைய உதிரம் என்ன செஞ்சிருச்சா, நின்று போயிட்டு. அப்போ அவங்க கேள்விப்படும் போது அவங்க உணர்ச்சிகள் மாறல. அவங்க வாயை திறந்து சொல்லும் போது அவங்க சரீரமோ உணர்வுகளோ மாறல, அது அப்படிதான் இருக்குது. ஆனா அந்த விசுவாசம், நான் தொட்டா போது நான் என்ன செஞ்சிருவேன், சரியாயிருவேன். அவங்க அதுக்கு தகுந்தபடி போய் செய்யறாங்க. அந்த பலனை அவங்க என்ன செய்யறாங்க, பெற்றுக்கொள்றாங்க. உணர்ச்சிகள் எப்பொழுதுமே அவருடைய வார்த்தைக்கு எதிராக தான் இருக்கும். உணர்வுகள் உங்களுடைய நண்பன் இல்லை. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். உணர்வுகள் நம்முடைய நண்பன் இல்லை. உங்களுக்கு இன்னொரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். கடந்த வாரத்துல ஒரு நாள் நைட் நேரத்துல ரொம்ப விடாம ஒரு இருமல், ஒரு மூச்சு திணறல் மாதிரி இருந்தது. எனக்கு வந்து அதை சொல்ல தெரியல. எனக்கு சின்ன வயசுல இருந்து அப்படி வந்ததே கிடையாது. எனக்கு இருமலும் நிக்கல, மூச்சு திணறலும் அதிகமா இருக்கு. அப்போ என் கணவர் கேட்குறாங்க, நம்ம ப்ரேயர் டீமில் ஒரு ஃபோன் பண்ணி யாரையாவது ப்ரேயருக்கு கூப்பிடுவோம், சேர்ந்து ப்ரேயர் பண்ணுவோம்னு சொன்னாங்க. நைட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் தூக்கத்திலே இந்த இருமல் வந்துக்கிட்டே இருந்தது. உடனே இல்லை எல்லாரும் தூங்குவாங்க, எழுப்ப வேண்டாம், நானே ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு வா, ஒன்றும் தப்புலாம் கிடையாது, நீ அதை கொஞ்சம் உனக்கு அந்த ஆக்சிஜன் எல்லாம் கொடுத்தா உனக்கு கொஞ்சம் சரியாயிரும், அப்புறம் நீ வார்த்தை என்ன செய்யலாம், எடுக்கலாம். இல்லை நானே என்ன செஞ்சுக்குவேன், ஓவர் கம் பண்ணிக்கிடுவேன். ஆனால் அவங்க ஒரு குட் ஹார்ட், நான் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லி என்னோட விசுவாசத்துக்கு தடையாக என்ன செய்ய மாட்டாங்க, நிற்க மாட்டாங்க. நீயே ஓவர் கம் பண்ணிக்குவேன்னா சரிதான், நானும் உனக்கு என்ன செய்கிறேன், ஹெல்ப் பண்ணுறேன். அவங்க கிட்ட நிறைய விஷயத்த சொல்லலை. எனக்கு ரொம்ப மூச்சு திணறல். அப்போது எனக்கு சிந்தனையில் நான் அதுக்கு முந்தின வாரம் தியானிச்ச ஒரு விஷயம் எனக்கு வந்தது. தேவனுடைய திட்டம் நிறைவேறுகிறதற்கு முன்னால் மரணம் நம்மை தொட முடியாது.
அந்த நோய் நம்மளை என்ன செய்ய முடியாது? மேற்கொள்ள முடியாது. இம்மார்டல் தான். ஏன்னா அதுல பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாரோட பொறுப்பு? அவரோட பொறுப்பு தான். என் கணவர்கிட்ட சொல்றேன், ஒரு பெரிய திட்டத்தை கொடுத்துருக்கிறாரு, அது முடிக்கிறதுக்குள்ள நான் என்ன செய்ய மாட்டேன், மரணம் என்ன செய்யாது, வராது. அந்நிய பாஷை பேச ஆரம்பிச்சேன். என் உணர்வுகள் அதுக்கு ஒத்துழைக்கவே இல்லை. என் கணவரும் அந்நிய பாஷை பேசுனாங்க, அவங்களும் விசுவாச வார்த்தைகளை பேசுறாங்க. அது பேச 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 ஒரு மணி நேரத்தில் அது என்ன செய்ய ஆரம்பிச்சுட்டு குறைய ஆரம்பிச்சுட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட் எண்பது சதவீதம் குறையுது. அடுத்து அந்நிய பாஷை பேசிக்கிட்டே தூங்கிட்டேன். காலையில் கம்ப்ளீட்லி ஹீல்டு. இது எதற்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, அந்த பிரச்சனை வரும்போது நான் சுகமாயிட்டேங்கிற உணர்வு எனக்கு கிடையாது. அந்த சுகம் எனக்குள்ளதான் இருக்குங்கிறது எனக்கு உணர்வு சொல்லலை. ஏன்னா மூச்சு விட முடியல, இருமல் நிற்கவில்லை. ஆனா அந்த வார்த்தை எனக்கு என்ன கொடுக்கு? விசுவாசம். அது எப்படி என்ன மேற்கொள்ள முடியும்? அவர் எனக்குள்ள இருக்கிறாரு, என்னுடைய ஜீவன் அவருக்குள்ள என்ன செய்யப்பட்டிருக்கு? மறைந்திருக்கிறது. ஒரு திட்டத்துல போய்கிட்டு இருக்கிறோம், அந்த அஜெண்டா முடிகிற வரைக்கும் இந்த நோய் நம்மளை என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ளவே முடியாது. அந்த விசுவாசம், உணர்வு வேற, விசுவாசம் வேற. அந்த வார்த்தையை நீங்க பார்க்கும்போது அது உங்களுக்கு ஒரு உறுதி அந்த இடத்துல என்ன செஞ்சிரும், கொடுத்துரும். அதுல இருக்கு அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தை அது என்ன செஞ்சிரும், கொடுத்துரும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.